வாழ்க்கையே ஒரு அழகான பயணம்தான். வாழ்க்கையிலே வெற்றியும் ஒரு அழகு, தோல்வியும் ஒரு அழகு. வாழ்க்கை என்றால் இரண்டுமே இருக்கும். ஆண் ஒரு அழகு, பெண் ஒரு அழகு. பகல் ஒரு அழகு, இரவு ஒரு அழகு. வெயில் ஒரு அழகு, மழை ஒரு அழகு. இன்பம் ஒரு அழகு, துன்பம் ஒரு அழகு. இறப்பு ஒரு அழகு, பிறப்பு ஒரு அழகு. அதுபோலதான் சொல்லுங்க,
ஒன்றை விட்டுட்டிய தனபாலு. சமாதானமும் ஒரு அழகு, சண்டையும் ஒரு அழகு.
ஒரு அழகு. நடுவர் அவர்களே, ஏற்றமும் ஒரு அழகு, இரக்கமும் ஒரு அழகு. அதுபோல காதலிலே வெற்றியும் ஒரு அழகு, அதை விட தோல்வி பேரழகு என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் இங்கே பதிவு செய்கிறேன். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பாசக்கார முருகனண்ணன் பாசிலுடைய படத்தை எடுத்து விளக்கினார்கள், காதலுக்கு மரியாதை என்ற படத்தை. சத்தியமாக சொல்லுகின்றேன், அந்த படத்திற்கு தலைப்பு பாசில் எதற்கு வைத்தார் என்று தெரியவில்லை. ஆனால் அதிலே வருகின்ற காதலர்கள் இருவருமே தன் காதலை துறந்ததால் தான் அந்த காதலுக்கே மரியாதை கிடைத்திருக்கிறது. நீங்கள் கைதட்டலாம். ஏனென்று சொன்னால், காதல் என்றாலே நீங்கள் காதலர்கள் பார்வையிலேயே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த குழந்தைகளை பெற்ற தாயாகவும் தகப்பனாகவும் இருந்து நான் சொல்லுவதை கேளுங்கள். காதல் வென்றால் ஒரு அழகுதான் என்று சொல்லுகிறீர்கள். காதலிலே வென்று வாழ்க்கையிலே தோற்றுவிட்டால் எப்படி அழகாக இருக்கும்? நீங்கள் காதலிலே வெல்லுவது மட்டும் அழகல்ல, வாழ்க்கையிலே நீங்கள் வெல்ல வேண்டாமா? நான் தெளிவாக சொல்லுகிறேன். சுவாமி விவேகானந்தர் திருமணமாகாதவர். வெளிநாட்டு மேடையிலே பேசிவிட்டு இறங்குகிறார். அழகான பெண் ஓடோடி வருகிறாள். ஐயா, நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள், உங்கள் பேச்சு அதைவிட அழகாக இருக்கிறது, நான் உங்களை காதலிக்கிறேன், உங்களால் நான் தாயாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என் காதலை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். சுவாமி விவேகானந்தர் அந்த காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த காதலில் வெற்றி பெறவில்லை. என்ன சொன்னார் தெரியுமா? என்னால் தாயாக வேண்டும் என்று சொல்லுகிறாயா, இப்பொழுதே நான் உன்னுடைய குழந்தை, உன்னை நான் தாயாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். மானசீகன் சொன்னாரு, ஆரஞ்சு பழம் பூவன் பழமா தெரியும் காதலிச்சா, பூவன் பழம் ஆரஞ்சு பழம் இருக்கு. காதலிச்சாலே கிறுக்கு பிடிக்கும் நடுவர் அவர்களே, கிறுக்கு தான் பிடிக்கும் காதலிச்சு. அது ஜெயிச்சா சுத்தமா அவ்வளவுதான். கட்டின இவ்வளத்தான் கட்டுவேன்பா, ஜெயிச்சிட்டானா வெட்டின இவ்வளத்தான் வெட்டுவேன்பா. உண்மை அப்படித்தானே இருக்கும். பஞ்சு மிட்டாய் அஞ்சு ரூபாய் பாதி தின்னு தந்ததால லட்ச ரூபாய்.
குண்டு மல்லி ரெண்டு ரூபா, அவள் கூந்தலேறி வந்ததாலே கோடி ரூபாய். எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். காதலிலே வெற்றி பெற்றால் அவன் பைத்தியக்காரன், கிறுக்கு பிடிப்பான். காதலிலே தோல்வியுற்றான் அவன் விஞ்ஞானியாகவோ தத்துவ ஞானியாகவோ ஆகிவிடுவான். நீங்கள் வாழ்க்கையிலே உலகத்திலே நீங்கள் புத்தகத்தை புரட்டி பாருங்கள், லட்சோப லட்ச வெற்றியாளர்களும் சாதனையாளர்களும் காதலிலே தோல்வி அடைந்தவர்கள் தான் என்பதை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்கிறேன். கள்ளக்குறிச்சி சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஒரு வாரத்திலே அந்த காதல் வெற்றி சுகமா நியாயமா? பத்தொன்பதும் முப்பத்தொன்பதும் காதலித்தது சமமா? இந்த காதலுடைய வெற்றி நியாயமா? நான் கேட்கிறேன். சினிமாவிலே இருபதையும் அறுபதையும் பாரதி ராஜா காதல் செய்ய வைத்தார். ஆனால் அவர்கள் கடைசியிலே அவர் காதல் வெற்றி பெறவில்லை. அதனால் தான் அது முதல் மரியாதையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நான் இன்னும் தெளிவாக இலக்கியத்திலிருந்து பேசுகிறேன். கோவலனும் மாதவியும் காதலுற்றார்கள், தெரிந்த விஷயம்தான். அவருடைய காதல் வென்றதா? கோவலனும் மாதவியுடைய காதல் தோல்வியில் தான் இருந்தது. ஆனால் அந்த காதலினுடைய தோல்வி மணிமேகலை என்கின்ற அச்சய பாத்திரத்தை நம் தமிழர்களுக்கெல்லாம் கிடைத்தது பாருங்கள். அதுதான் காதலில் தோற்றதினால் பெருமை அடைந்தது. காதலுங்கிறது ஒரு கத்திரிக்காய்ன்னு நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம் நடுவர் அவர்களே. எனக்கு இவ்வளவு நாள் புரியல, காதல் ஒரு கத்திரிக்காயா? காதல் ஒரு கத்திரிக்காய், உண்மை சத்தியமா காதல் ஒரு கத்திரிக்காய் தான். ஒத்துருச்சுன்னா அது எனர்ஜி, ஒத்துக்கலினா அது அலர்ஜி, அவ்வளவுதான், சிம்பிள். காதல் என்பது தயவு செய்து நீங்கள் சோகம் என்று நினைக்காதீர்கள். நினைவே ஒரு சங்கீதம், நினைவுதான் ஒரு சங்கீதம். நெப்போலியன் மிகப்பெரிய வீரன். காதல் பெரிதா வீரம் பெரிதா என்று பார்த்த பொழுது எனக்கு வீரம்தான் என் பெயர் சொல்லும் என்று போர்ப்படையில இருக்கிறார். போரிலே சோகங்களையும் சங்கடங்களையும் ஜமாளிக்கின்ற பொழுது புத்துணர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கிறான். கேட்டார்கள், நீ எப்படி போர்க்களத்திலே உற்சாகமாய் இருக்கிறாய் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் காதலி எழுதிய காதல் கடிதங்களை படிக்கின்ற பொழுது அந்த நினைவே ஒரு சங்கீதமாக எனக்கு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், காதலிலே வென்றால் அழகில்ல, தோற்றால்தான் அழகு. காதலில் வென்றால் உடலால் இணையலாம், காதலில் தோற்றால் உள்ளத்தால் இணையலாம். நன்றி, வணக்கம்.